ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனிய மாலை வணக்கம். நான் தான் உங்கள் Tamil chitra. வாங்க, இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெமடியோட உங்களை பார்க்கல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. வாங்க என்னென்னு பார்க்கலாம். கொஞ்சம் ஒரு 2 கொத்து வேப்பிலை எடுத்துக்கோங்க, வேப்பிலை தழை எடுத்துக்கோங்க. நல்லா மிக்சியில் போட்டு நைஸாக எடுத்துக்கிட்டு அதனோட சாறு தான் நமக்கு தேவை. இன்றைக்கி சூப்பரான ரெமடி தான். வீட்டில் இருக்கிற அந்த பொருளை வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். இன்றைக்கி என்ன எடுக்க போகிறோன்னா, கடலை மாவு 1.5 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஃபேஸுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இது வந்து உடம்பு முழுசுமே போட்டு நல்லா குளியல் பொடி மாதிரி செஞ்சு குளிக்கலாம். சூப்பரான இருக்கிற ரெமடி. ஏன்னா இது வந்து வேப்பிலை சேர்த்துருக்கனால கருப்பு தழும்பு, இந்த மாதிரி அம்மா தழும்பு, டாட்ஸ் எங்கெல்லாம் இருக்கோ அதெல்லாம் வந்து பிளாக் ஹெட்ஸ் எங்கெல்லாம் இருக்கோ அதெல்லாம் எடுத்துரும். நல்லா உடம்பு முழுவதுமே பூசி குளிக்கலாம். இது வந்து ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மருந்து வேப்பிலை. அதனால் உடம்பு முழுவதுமே எப்போவுமே அம்மை போட்டால் கூட குழந்தைங்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா அது மாதிரி தான் செய்வாங்க. இப்போ நான் வந்து 1.5 ஸ்பூன் கடலை மாவு எடுத்துக்கிட்டேன். அது கூட கொஞ்சம் மஞ்சள் பொடி எடுத்துக்கிட்டேன். இது கூட நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ நம்ம வச்சுருக்கோம் பார்த்தியா வேப்பிலை சாறு, அதில் 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது கூட இன்னொரு பொருளும் சேர்த்துக்கோங்க. கத்தாழை உங்கள் வீட்டில் ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சுன்னா கத்தாழையோட ஜெல் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இல்லை நீங்கள் கையில் வச்சுருக்கீங்க, ரெமடியாக இருக்கீங்க வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த கத்தாழை ஜெல்லில் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. எனக்கு கத்தாழை இல்லை, அதனால் நான் இதை எடுத்துக்கிட்டு, நீங்கள் கத்தாழை இருந்துச்சுன்னா அதிலேருந்து எடுத்து இயற்கையாக எடுத்து போட்டு சேர்த்துக்கோங்க. இன்னும் சூப்பராக இருக்கும், ஃபேஸ் இன்னும் க்ளோ கொடுக்கும். இப்போ நான் வந்து கத்தாழை ஜெல் 1.5 ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். இது எல்லாமே நல்லா நம்ம டிப் பண்ணிவிட்டு ஃபேஸில் அப்ளை பண்ணால் ஒரு சூப்பரான ஃபேஸை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நான் சொல்ல வேண்டியதை வீடியோவே சொல்லும். இப்போ நல்லா இதை வந்து டிப் பண்ணிடுங்க. டிப் பண்ணிவிட்டு நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணும்போது ஒரு 1/2 அன் ஹவர் இருக்கணும். இது இந்த பொடியை நம்ம ரெடி பண்ணி உடம்புக்கு பூசி குளிக்கலாம். சூப்பராக இருக்கும். உடம்புல வந்து தோல் நோய் உள்ளவங்க, அரிப்பு இருக்கிறவங்க இதை வந்து பயன்படுத்தி பாருங்கள். உண்மையிலே சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். உடம்பு முழுவதும் பூசி வச்சு ஒரு 1/2 அன் ஹவர் கழித்து நீங்கள் குளிச்சிங்கன்னா எந்தெந்த இடத்துல உங்களுக்கு வந்து அரிப்புத்தன்மை இருக்கோ அந்த மாதிரி இடத்துலலாம் நீங்கள் வந்து இதை வந்து பயன்படுத்திங்கன்னா அந்த இடத்துல இருக்கிற அரிப்பு சரியாக போயிடும். இப்போ நிறைய பேர்த்துக்கு அப்படி தான் இருக்குது, தோல் பிரச்சனை அதிகமாக இருக்குது. அந்த மாதிரி உள்ளவங்க இந்த ரெமடியை நீங்கள் பயன்படுத்தி உடம்பு முழுவதும் பூசி வச்சு நீங்கள் குளிச்சிங்கன்னா அந்த ஒரு நாளடைவில் அது தானாகவே சரியாக போயிடும். இது வந்து ஒரு 2-3 முறை நீங்கள் இந்த மாதிரி குளிக்கிறதுக்கு 2-3 முறை இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு 4-5 முறை செஞ்சிங்கன்னா உடம்புல இருக்கிற அரிப்பு, கடி இதெல்லாமே போயிடும். இது அவ்வளோ சூப்பரான மருந்து. பாருங்கள், நான் கையிலையும் கொஞ்சம் பூசிட்டேன், கையுமே கொஞ்சம் நிறம் மாறிடுச்சு. சூப்பரான ரெமடி. நீங்கள் வீட்டில் வந்து இதெல்லாம் வந்து பயன்படுத்தி பார்த்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உண்மையிலே ஒரு இயற்கை, அதாவது ஒரு இயற்கை சக்தி, இயற்கையாக நமக்கு கிடைக்கிற ஒரு பொருள். இது வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு வேப்பிலை சேர்ந்தது. அதனால் வந்து ஃபேஸுக்கு நல்ல ஒரு கலர் கொடுக்குது பாருங்கள். நான் சொல்லவே வேண்டாம், நீங்களே பாருங்கள், நல்லா கலர் கொடுத்துருக்கு. நான் மஞ்சப்பொடி கம்மியாக சேர்த்துக்கிட்டேன். ஆனால் நீங்கள் மஞ்சப்பொடி 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் கம்மியாக சேர்த்துருக்கேன். மஞ்சப்பொடி நீங்கள் சேர்க்க மஞ்சப்பொடியும் வேப்பிலையும் சேர்ந்துச்சுனாலே வந்து அது நம்ம நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும்.
இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.
நோய்